தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட
சென்னை நோக்கி செல்லும் வாகனங்கள் பள்ளிக்கரணை பகுதியில் நெரிசலில் சிக்கி மெதுவாக நகர்ந்து செல்கிறது. பள்ளிக்கரணை முதல் நாராயணபுரம் சாலை வரை குறுகலாக இருப்பதால் தினமும் இவ்வழியாக செல்லும் பயணிகள் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கின்றனர். இதற்கிடையில் தற்போது பள்ளிக்கரணையில் மழைநீர் வடிகால் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணி நடைபெற்று வருவது வருவது காரணமாக அவ்வழியாக செல்லும் வாகனங்கள் மிகவும் ஊர்ந்து செல்லும் சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. இதனால் வேளச்சேரி பல் பள்ளிக்கரணை மற்றும் பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் வேலைக்கு செல்லும் வேலை வேலைக்கு மற்றும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு செல்லும் பயணிகள் தாமதமாக செல்கின்றனர். குறிப்பாக காலை மற்றும் மாலை நேரங்களில் பள்ளிக்கரணை சாலையில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. போக்குவரத்து நெரிசலை சரி செய்யும் பணியில் பள்ளிக்கரணை போக்குவரத்து காவல்துறை தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. எனினும் சாலைகளில் விரைந்து சீரமைப்பதால் மட்டுமே போக்குவரத்து சீரமைக்கும் வாகனங்கள் ஓட்டி கோரிக்கை விடுத்துள்ளனர். பொதுமக்கள் இதை எடுத்து கோரிக்கை வைத்து வைத்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரசாந்த்.